என்னைக்குமே சீமானண்ணா வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
தளபதி விஜயோட தமிழக வெற்றி கழகம் வந்தால் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறோம்.
திருவாரூர் பொறுத்தவரை திமுக தான், ஸ்டாலின் ஐயா தான் வருவார். விஜய் வந்து அவர் வந்து ஆக்டர், அவ்வளோதான், அது அதுபடி பிடிக்கும். பட்டு அரசியலுங்கிறப்ப திருவாரூர் பொறுத்தவரை ஸ்டாலின் ஐயா தான்.
வர்ற ஆட்சி எடப்பாடியார் ஆட்சி தான்.
தளபதி தான் ப்ரோ. நான் ஸ்டாலின் கிடையாது, நம்ம தளபதி விஜய். நானே டிஎம்கே தான். எங்கள் வீட்டிலலாம் பக்கா திமுக, பக்கா திமுக தான். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே ஆள் வந்து விஜய் தான். இருபத்தாறு வந்து மக்கள் ஆட்சி தான்.
திருப்பி ஸ்டாலின் தான் சிறப்பான ஆட்சியாக இருக்குது. குறைகள்லாம் எனக்கு ஒன்றும் தெரியல, நிறைகள் தான் தெரியுது.
திருவாரூர் வந்து டிஎம்கே கோட்டைன்னு சொல்றாங்க, இப்படியே இருக்கக்கூடாது. இது வந்து இந்த நிலைமை மாறணும்னு.
ஸ்டாலின் தான், அவர் ஆட்சி நல்லா இருக்கு.
திருவாரூர் வந்து திமுக கோட்டை தான், அது வந்து என்னை மாற்ற முடியாது. இருந்தாலும் வாய்ப்பு இருக்கலாம், ஓட்டு உடையும். இப்போ எங்கள் வீட்டில் வந்து ஆறு ஓட்டு இருக்குது, அந்த ஆறு ஓட்டுமே வந்து விஜய்க்கு தான் விடுவோம்.
எடப்பாடி வந்தால் நல்லா இருக்கும், பிரகாசமாக இருக்கும்.
எம்ஜிஆருக்கு வருவார், நேராக கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளினாங்க, அவர் தானே வந்து உக்காந்தாரு. விஜய் வந்ததில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இருக்கிறவங்களுக்கு ஆட்டம் கண்டு போச்சு. அந்த ஆட்டத்திலே வச்சுக்கிட்டு இருந்தாருன்னா ஒரு அழகாக வந்து உட்காந்துடலாம். கோட்டையாக இருக்கலாங்க, எல்லாமே கோட்டை தான், எல்லாம் சில காலங்கள் தான்.
நாளைய முதல்வர் விஜய் தான். பத்து நிமிஷம் தான் பேசுகிறாரு அப்படின்றாங்க. பத்து நிமிஷம் பேசுகிறாங்க, நல்லா பாயிண்டோட பேசுகிற ஒரே ஆள் விஜய் மட்டும்தான்.